உள்ளூர் பேருந்து நிலைய பின்புறத்தில் வெள்ளை நிற எழுத்துக்களை நெற்றியில் தாங்கிய இரத்த நிற கட்டிடம் ஒய் டூ காவல் நிலையம். ஞாயிற்றுக்கிழமை மனநிலையில் ஓய்வாய் இருக்க, ரோஹிணியம்மா, நம்ம ஆய்வாளர் ஐயா தான் நேற்று இரவு ரோந்து பணி போயிருப்பார்ல, வர எப்படியும் மதியம் ஆகும் என தலைமை காவலர் சக காவலரிடம் கூற, ஆமா லட்சுமணண்ணே, பாவம் ஐயா ராத்தூக்கம் இல்லாமல் பகல்ல ஒரு நாலு மணி நேரமாவது உறங்க வேண்டாமா பதில் சொன்னார் ஏட்டு ரோஹிணி. நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரம் பாராவுக்கு நீங்கள் ஓய்வு கொடுங்க, வாசல்லையே எவ்வளவு நேரம் நிற்பீங்க, உள்ளே வந்து உக்காருமா என லட்சுமணன் பேச, அது சரியில்லைனே, உடம்புக்கு சுகம் பழகிடுச்சுன்னா உழைப்பை மறந்துடும் என சொன்னவள் மரக்கட்டை துப்பாக்கியை கைமாற்றி கொண்டாள். இங்கே பாரு ரோஹிணி, இப்போ இங்கே நான் தான் நிலைய அதிகாரி, இது என்னோட உத்தரவு. பக்கத்து தேநீர் கடைக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அஞ்சு நிமிஷத்தில் தேநீரும் பண்ணும் வந்துடும் என மீண்டும் அவர் அழைக்க, அவரது அன்பான ஆணையை ஏற்ற ரோஹிணி உள்ளே வந்து அமர்ந்தாள். பேச்சு தொடங்கியது அவர்களுக்குள். அண்ணே, நம்ம புது ஆய்வாளர் ஐயா ஒரே பக்தி மயமாக இருக்காரே என ரோஹிணி கேள்விக்கணையை தொடுக்க, அதற்கு லேசாய் குரலை தாழ்த்தி பேச ஆரம்பித்தவர், நம்ம நிலைய வண்டி ஓட்டுநர் ராமு சொன்னாப்ல, காலையில் தினமும் கூடலழகர் சன்னதியில் ஐயா சரியா எட்டு மணிக்கு ஆஜர். காலை தரிசனம், தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு தான் இங்கே வேலைக்கு வர்றாரு என முடிக்க, அதானே அவர் மேஜை மேலே தினமும் எப்போதுமே ஒரு கிண்ணத்தில் துளசி இருக்குது, அப்பப்போ வாயில் போட்டு மின்னுக்கிட்டு இருக்காரு என்றார் ரோஹிணி. சரியா கவனிச்சிருக்கியம்மா, நம்ம புது ஐயா அடிக்கடி ஒரு வாசகம் சொல்லுவார், வாழ்க்கை ஒரு வரம், அதை நாம் நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லபடியாக பயன்படுத்தணும்னு. பழைய ஐயா மாதிரியெல்லாம் இவர் கெடுபிடி கடைபிடிக்கிறது கிடையாது. இத்தனைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஐயாவுக்கு. எந்த வழக்கு சிக்கினாலும் மிரட்டி உருட்டி எச்சரிச்சே உண்மையை வர வச்சிடுறாரு என பேசியவர் டக்கென கையை உயர்த்தி காட்டி, தேநீர் பையன் வர்றான் என இடைவெளி விட்டார் அவர். அடுத்து தேநீரும் பண்ணும் தங்களின் கச்சேரியை தொடங்கின வாயில். ரோஹிணியம்மா, நான் சொல்கிறது சரிதானே என்றார். பத்து நாளைக்கு முன்னாடி செயின் பறிப்பு வழக்கில் ஒரு வாலிபனை கொண்டு வந்தாங்க பறக்கும் அணி. இதே இது பழைய ஆய்வாளராக இருந்தால் அந்த பையனுக்கு மாவு கட்டு தான், அப்புறம் பாத்ரூம் அழுக்கல் தீர்ப்பு தான் என பலமாய் அவர் சிரிக்க, ரோஹிணியும் இணைந்து கொண்டார் சிரிப்பில்.
ஆமா, ஆனா அன்னைக்கு பாருங்க, பெரம்ப கையில் எடுத்து ஆக்ரோஷமா சுழட்டினாரு ஐயா. அடிய தரையில தான் அடிச்சாரு. சரிதான், உண்மைதான். உடனே அந்த பையன் மளமளன்னு கூட்டாளிகள் பெயரை உளறிட்டான். அதோட அவனுக்கு அது முதல் முயற்சி போல. எதுவுமே முதல் முதலாய் நடக்கும்போது அது என அவர் நக்கலாய் சிரிக்க, அண்ணே என ரோஹிணி லேசாய் தலையை சாய்த்து பார்க்க, அட பொதுவாக சொன்னேம்மா, முத முதலா வண்டி ஓட்டுனா நடுக்கம் யாருக்குமே வருமே குறும்பாய் சிரித்து சமாளித்தார். வண்டி ஓட்டுறவங்களுக்கு மட்டுமில்ல, பாதையில் நடக்கிறவங்களுக்கும் தான் நடுக்கம், கூடவே பயமும். இம்முறை ரோகிணி பலமாய் சிரிக்க அரட்டை கச்சேரி களை கட்டியது. உடனே நம்ம ஐயா அந்த பையனை பற்றி தகவலை திரட்டிட்டாரு. பாவம், அந்த பையன் ஒரு கல்லூரி மாணவன். குடும்ப சூழல் காரணமாக கல்லூரி கட்டணம் கட்டக்கூட வசதி இல்லாமல் வழிப்பறி கும்பல் கூட அப்பதான் சேர்ந்திருக்கான். சற்று இடைவெளி விட்டு இளைப்பாறிய லட்சுமணன் அப்புறம் அந்த பையனுக்கு அறிவுரையை கூறி கூடவே என்னையத்தான் அந்த கல்லூரிக்கு போய் விவரத்தை கேட்டு பணம் கட்டச் சொன்னாரு என்றார். ரொம்ப பெரிய மனசுனே ஐயாவுக்கு ரோஹிணி சொல்லி கொண்டிருக்கும் போதே தலைமை காவலர் லட்சுமணன் அலைபேசியில் மிஸ்டு கால் வர, அது ஐயா அவரது வீட்டில் இருந்து கிளம்பிட்டாரு, நம்ம நிலைய வண்டி ஓட்டுநர் ராமு சிக்னல் கொடுக்கிறாரு என உஷாராக பரபரப்பாய் பாரா பார்க்க எழுந்து ஓடினார் ரோஹிணி. சில நிமிட இடைவெளியில் ஒய்டூ காவல் நிலையம் முழு உயிர் பெற்று பரபரப்பானது. பொலிரோ சற்று பலமாக ஆரன் சத்தத்துடன் முன்னெச்சரிக்கை விடுத்து உள்ளே நுழைய பெரிய சல்யூட் மரியாதைகள் ஆய்வாளர் மதுசூதனுக்கு. தலையை மேலும் கீழும் அசைத்தவர் ஓரமாய் நின்று வணங்கிய கருப்பு கோட்டுக்காரரை கண்டும் காணாது கடந்து சென்றவர் அறையை அடைந்து தன் இருக்கையை நிரப்பினார். அடுத்து ஒலித்த அழைப்பானில் அலுவலக கோப்புகளும் கடிதங்களும் கையெழுத்து பெற கால் முளைத்து அணிவகுத்தன எழுத்தர் மூலம். என்ன முத்து, வேற பிரச்சனை ஏதாவது என்று கேட்டார். நாளைக்கு தான் நீதிமன்ற அழைப்பு இருக்கு, நேரில் போகணும் என்றார் முத்து. சரி சரி, பார்த்துக்கலாம். இரவு ரோந்து பட கிட்ட இருந்து தகவல் ஏது உண்டா? இருக்கையில் சரிந்து அமர்ந்தவர் மீசையை முறுக்கியபடி தன் வலது கண்ணை சுருக்கி கேட்க, இதுவரை சம்பவம் ஒன்றுமில்லை ஐயா என்றார் முத்து. சரி, நீங்க போகலாம். அடுத்த அரை மணி நேரத்துக்கு யாரையும் உள்ளே அனுப்பாதே என்றார். மீண்டும் சல்யூட்டு அடித்து ஓரடி பின்னோக்கி நகர்ந்தவர், அப்புறம் நம்ம வழக்கறிஞர் சரவணன் ஐயா என சொல்ல வாய் எடுக்கும்போது சட்டென எரிச்சலான ஆய்வாளர் மதுசூதனன், என்ன நம்ம வழக்கறிஞரா? இனிமே இப்படி பேசாத, போய் சொல்லு ஐயா முக்கியமான ஆவணங்களை படிக்கிறாரு, அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுவார்னு சற்று சத்தமாய் வாசலில் நின்ற கருப்பு கோட்டுக்கு கேட்கும் விதமாய் கூறினார். என்ன எழுத்தரே, இன்னைக்கும் நம்ம ஐயா வணக்கம் அண்ணேக்கு அதே அதான் காக்கோவுக்கு உடனே அனுமதி தரல? லட்சுமணன் ரகசியமாய் வினவ, புது ஐயா வந்ததிலிருந்து அவரை சந்திப்பதை தவிர்க்கிறாரு என்றார். மீண்டும் அருகில் வந்த காக்கோ எழுத்தரிடம் அனுமதி கேட்க, ம் கூப்பிடுவார் அப்போ சொல்கிறேன். எழுத்தரும் தவிர்த்தார் அவரை. மேலும் முப்பது நிமிடங்கள் நகர்ந்ததும் அழைப்பு வரவே உள்ளே நுழைந்தார் காக்கோ. அண்ணே வணக்கம் அண்ணே உற்சாகமாய் கும்பிட்டவரே, ஆஹா உட்காருங்க, அஞ்சு நிமிஷம்தான், ம் மேலே சொல் பேசுங்க. கையை ஆட்டி தொடங்கச் சொல்ல, கொரோனா பாதிப்பு இன்னும் விடலை, அதுவும் எனக்கு வழக்கே இல்லாமல் ரொம்ப வறட்சியாக இருக்குது மெல்ல இழுத்தார் காக்கோ. அதுக்கு தினம் தினம் குற்றம் பெருகணும்னு உங்களுக்கு ஆசை நினப்பா? குத்தலாய் ஆய்வாளர் கோபப்பட, ஐயா அப்படி இல்லையே, முன்னாடியெல்லாம் முதல் பதிவு அறிக்கை தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு தகவல் வரும், அப்போ நான் வந்து சரி கட்டுவேன். இப்போ அப்படி இல்லையே, கூடவே வழக்குகள் பதிவு குறையிறதா எனக்குள்ள புரிதல். வலிந்த காக்கோவை, அட நிறுத்துங்க, மூணு மாதம் முன்னாடி ஒரு தினசரியில் நம்ம காவல் நிலையத்தை பற்றி பெட்டி செய்தி போட்டதை பார்க்கலையா நீங்கள்? அதுவும் குறிப்பாக உங்களை குறித்து உங்கள் மூலமாக நிறைய மறைமுக வேலைகள் நடக்குதுன்னு போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்குல்ல? நானும் இந்த நிலையத்தை வந்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வர்றேன். வழக்கை குற்றமாக மட்டுமே பார்க்காம நான் சில வாய்ப்புகளையும் கொடுத்து சமூகத்தில் குற்றத்தை குறைக்க முடிவு பண்ணியிருக்கேன் என்றார். அப்புறம் என்ன என நகருங்க என்பதை நாசுக்காக ஆய்வாளர் சொல்லி முடிக்க, அண்ணே உங்களை நம்பித்தான் எங்கள் பொழப்பு, உங்களுக்கு புரியாதது தெரியாதது எதுவும் இல்லை. லேசாய் காக்கோ தலையை சொரிய, இனிமே இங்கே இப்படித்தான், எனக்கு நாளைக்கு நீதிமன்ற அழைப்பு இருக்கு, ம் பார்க்கலாம் என அவர் அழைப்பு மணியை அழுத்தும் முன், அண்ணே ஏதாவது என் தரப்பில் குறை இருந்தா என மெல்ல குனிந்து கிசுகிசுத்த காக்கோவை பார்த்து, ஆமாம் ஆழமாய் நிமிர்ந்து பார்த்தவர் அழைப்பு மணியை சற்று பலமாக அடிக்க தலையை தொங்க போட்டு அறையை விட்டு வெளியேறினார் காக்கோ. அடுத்த நாள் காலை ஏழு மணி. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தின் பாதி உயிர் பெற்ற காம்ப்ளெக்ஸ் பகுதி, அதனை அடுத்துள்ள ஹோட்டல் ஆர்த்தி பகுதிக்குள் பரபரப்பின்றி காட்சியளித்தது பைக்கில் இருந்து இறங்கிய ஆய்வாளர் மதுசூதனன் கும்பாபிஷேகத்திற்கு தயாராகும் கூடலழகர் ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்தவர் பெருமாள் சன்னதிக்கு இடப்பக்கம் திரும்பி மீண்டும் வலப்பக்கம் திரும்ப கல் யானை அச்சு அசலாய் யாருக்குமே முதல் பார்வையில் அது நிஜ யானையாய் காட்சி தந்தது. மனம் எதிலும் லயிக்காமல் போக யோசனையுடன் நேராய் அஷ்டாங்க விமானம் சுற்றுக்கு திரும்பி நடக்கத் தொடங்கியவர் முக்கால் சுற்று முடிந்து ஆண்டாள் சன்னதியில் நுழைந்தார் மதுசூதன். அங்கே மூலவர் சன்னதியில் வழக்கமாயிருக்கும் அர்ச்சகர் நாராயணன் இன்று இங்கே ஆண்டாளோடு அவரையும் ஆய்வாளர் வணங்க இவரை அருகில் அழைத்தவர், நீங்க இப்போல்லாம் காலையிலேயே சுருக்க கோவிலுக்கு வர்றீங்களே, கேள்விக்கு கணையை தொடுக்க கேள்வி கணையை தொடுக்க தொடங்கினார் அர்ச்சகர். ஆமாம், இந்த நேரம்தான் பெருமாளை தரிசிக்க உகந்த நேரம், அமைதியாக தரிசிக்கும் நேரம் சொன்னவாறே சன்னதியின் மண்டபத்தில் அமர்ந்தவர், எனக்கு சில தகவல் தெரிஞ்சுக்க ஆசை, இந்த கோயில் விமான விசேஷம் பற்றி சொல்லுங்க என தகவல் கேட்க ஆச்சரியமாய் ஆய்வாளரை பார்வையில் அளந்த அர்ச்சகர், நிச்சயமா, முதல் விஷயம் இது ரொம்ப விசேஷமான விமானம், ஆஷ்டாங்க விமானம்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று தளங்கள், ஐந்து நிலைகள், எட்டு பகுதிகளாக உயர்ந்து நிற்கும் இந்த விமானம் ஓம் நமோ நாராயண என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவம். பஞ்சபூதங்களை குறிக்கிற மாதிரி ஐந்து கலசங்கள். இந்த கோவில் தவிர திருக்கோஷ்டியூர் கோவிலில் மட்டுமே இவ்விமானம் இருக்கு என்றார் அர்ச்சகர். அப்படியா, என்ன விசேஷம்? ஆர்வம் மேலிட மதுசூதனன் கேட்க, ம் சொல்கிறேன். அதாவது கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலம், இரண்டாவது தளத்தில் சூரிய நாராயணர் நின்ற கோலம், மூன்றாவது தளத்தில் பாற்கடல் நாதர் பள்ளி கொண்ட கோலம். இப்படி நின்ற அமர்ந்த சயன கோலத்தில் பெருமாள் காட்சி தருவது ரொம்ப சிறப்பு. விமான நிழல் தரையில் விழாது. உற்சவர் வியூக சுந்தரராஜன் என்று அவர் சொல்ல, அவருடைய பெயர் காரணம் என்னங்கய்யா என்றார் மதுசூதன். எந்த காரியம் ஜெயிக்கணும்னாலும் அதற்கு இறைவனோட ஆசி முக்கியம். தகுந்த வியூகம், அதாவது திட்டம் முக்கியம். நாம் அந்த காரியத்தை தொடங்கும் போது பெருமானை வணங்கி தொடங்கினா நமக்கு நல்ல திட்டத்தையும் அதை கொண்டு செலுத்திட மன வலிமையையும் நமக்கு அவர் தருவார். இப்பகுதியை ஆண்ட மன்னர்கள் போர் புரிய போகும் முன்னாடி பெருமாளைத்தான் வேண்டி வியூகம் அமைத்ததா வரலாறு என்றார் அர்ச்சகர். மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் ஒரு யோசனையோட தான் பெருமாளை வழிபட வந்தேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க என ஆய்வாளர் கையெடுத்து கும்பிட, சேமமாக இருங்கோ, நல்லதை நினச்சி நல்லதாக தொடங்கினா நல்லதே நடக்கும், நிச்சயம் அது நமக்கு நல்ல பலனையே தரும் சொன்னவர் தாளம்பூ குங்கும பிரசாதம் தர வாங்கி நெற்றியில் இட்டு நிமிர்ந்து நடந்து கோயில் வாசலை விட்டு வெளிவந்தார் மதுசூதன். வண்டியை கிளப்பி கியரை மாற்றியவர் சற்று நிறுத்தி பச்சை வலை போர்த்தி அடுத்து வரப்போகும் கும்பாபிஷேகத்திற்கு காத்திருக்கும் கோபுரத்தை மீண்டும் ஒரு முறை வணங்கி வண்டியை கிளப்பினார் மதுசூதன். நிலைய வாசலில் நுழைந்தவரை அழைத்தது அலைபேசி. தொடுதிரையில் மேலதிகாரியின் அழைப்பு எண். தொட்டு தொடங்கினார் மதுசூதன். வணக்கம் ஐயா, இன்னைக்கு நீதிமன்ற நேரடி அழைப்பு, அதான் விரைவாக கிளம்ப நேரமாக நிலையம் வந்துட்டேன் என்றார் மதுசூதன். ஆஹா, வணக்கம். உங்களுக்கு எத்தனை தடவை ஒரே விஷயத்தை செய்ய சொல்ல? இப்போ நான் பேசுகிறத மட்டும் கேளுங்க, பதில் வேணாம். என்ன? மறுமுனை மிரட்ட விரட்ட முன் கொட்டினார் ஆய்வாளர். எனக்கு இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் நடந்தாகணும். என் பையன் ரமேஷ், அவன் கல்லூரி மாணவர் தேர்தலில் தலைவர் பதவிக்கு நிற்கிறான். அவனை எதிர்த்து ஒரு பையன் வீம்புக்கு நிற்கிறான். அதனால் நான் சொன்னபடி அந்த பொடிப்பைய மேலே ஈவ் டீசிங் கேஸ் போடுறீங்க. அவனை தேர்தலில் நிற்க விடாமல் செய்யணும். குறைஞ்சது மூணு பிரிவுகளில், அதுவும் இன்னைக்கு மாலைக்குள்ள என்று மீண்டும் எதிர்முனை கடுமையாய் குரலை உயர்த்த, ஐயா ஒரு நிமிஷம். தேர்தலுங்கிறது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். அது எங்கே நடந்தாலும் நியாய தர்மம் இல்லாமல் கிடைக்கிற வாங்குற வெற்றி வெற்றி அல்ல. அதுவும் என்னையா அதுவும் என்று மதுசூதன் கூற இடைவெளி விட்டு அதிகாரி குரல் கேட்க, மன்னிக்கணும், இல்லாத ஒரு விஷயத்தை தப்பாக உருவாக்கி ஒரு மாணவனின் எதிர்காலத்தை எப்படி கேள்விக்குறியாக்கிறது? அது பெரிய பாதிப்பாக மாறும், புரிஞ்சுக்கோங்க ஐயா என்றார். நிறுத்து உன் உபதேசத்தை. என்னையா பெரிய பாதிப்பு? நான் உன்னோட மேலதிகாரி. உன்னோட நலன் எதிர்கால வாழ்க்கையெல்லாம் நான் எழுதுகிற வருடாந்திர ரகசிய குறிப்பில் மனசில் வை. எனக்கு தலைமைச் செயலக அதிகாரிகளோட ஒரு இணைய வழி கூட்டம் இருக்குது மாலை வரைக்கும். நடுவில் தொந்தரவு பண்ணாத. இன்னைக்கு மாலையே நான் சொன்ன மாதிரி ஒரு வழக்கு பதிவு பண்ணி என்கிட்ட நேரில் காண்பி என்றார் அவர். ஐயா ஒரு நிமிஷம் நான் என்று மது சொல்லும் போதே, பேசாதே, செயலில் இறங்கு, நான் சொன்னபடி மாலை சந்திப்போம். இணைப்பு துண்டிக்கப்பட உள்ளுக்குள் எரிச்சலாய் தன் இருக்கையில் அமர்ந்து தன் அடுத்த கட்ட செயலை ஆரோஸ் ஆலோசிக்க ஆரம்பித்தார் ஆய்வாளர் மதுசூதன். அடுத்த அரை மணி நேர ஆலோசனைக்கு பின் தனது ரோந்து படையை அழைத்து படபடவென கட்டளைகளை பிறப்பித்தவர் கிண்ணத்தில் இருந்த துளசியை எடுத்து வாயில் போட்டு நேரடியாக களத்தில் இறங்கி விறுவிறுப்பாய் வேலையை முடித்தார் ஆய்வாளர் மதுசூதன். மீண்டும் மாலை நேர சந்திப்புக்கு மேலதிகாரி அறை வாசலில் காத்திருக்க இணைய வழி கூட்டம் முடிந்து அதிகாரி வேகமாய் தன் அறைக்குள் நுழைந்ததுமே முதல் அழைப்பு மணி ஆய்வாளருக்குத்தான். வணக்கம் ஐயா விறைப்பாக சல்யூட் மரியாதை பதிவு செய்தவர், நீங்க சொன்னபடி வழக்கும் பதிவு பண்ணிட்டேன். நான் விவரமா சொல்லலாமா என தயங்க, அதிகமாக பேசாம சுருக்கமாக சொல்லு, பேப்பர் கொண்டு வரல முறைப்பாய் அவர் கேட்க, எல்லாத்தையும் ஃபோட்டோவாக பிடிச்சிருக்கேன், நம்ம ரோந்து படை மூலம் தெளிவான ஆதாரம் சிக்கியது, கூடவே வாக்கு மூலம் எழுதி சாட்சி கையெழுத்தும் வாங்கிட்டேன், இனி நீதிபதி முன்னாடி நிறுத்தணும் என நிறுத்தினார் மதுசூதன். ம் நிறுத்தற வேண்டியதானே ஆய்வாளரை அதிகாரி மேலிறங்கு பார்க்க, இருந்தாலும் உங்கள் அனுமதி இல்லாமல் எப்படி? இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, சம்மதிச்சிட்டீங்க, எதுக்கும் விவரங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் இப்போ என வினாடியில் தகவல்களை பகிர்ந்தார் மதுசூதன். டிங் டிங் பரிமாற்று தகவல்கள் போட்டோவாய் அதிகாரியின் பார்வையில். சடாரென தன் இருக்கையை உதைத்து எழுந்தவர், யோ என்ன காரியம் பண்ணியிருக்க, என் மவனை போய் கைது பண்ணி என ஓங்கி தன் டேபிளை குத்தியவர், உன்னை முதல் தகவல் அறிக்கை எங்கே, எப்படி? உணர்ச்சி பிளம்பாய் அவர் கத்த, உண்மையை சொல்கிறேன், ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்கள் சொன்ன பையனை விசாரிக்க போய் கல்லூரியில் ஒரு பெரிய போதைப் பொருள் கடத்தல் பற்றிய பரிமாற்று தகவல் கிடைச்சது. அதைத் தொடர்ந்து நானே போனேன். நமது ரோந்து படையை புதுசாக வாங்குற கஸ்டமர் மாதிரி தயார் பண்ணி மொத்த நெட்வொர்க்கையும் வலை வீசி பிடிச்சிட்டேன். ஆனால் அதோட தலைவன் உங்கள் பையன் ராஜேஷ். மன்னிச்சுக்கோங்க ஐயா என்று மீண்டும் சல்யூட் அடித்து ஆய்வாளர் மதுசூதனன் திரும்பி நடக்கத் தொடங்க, யோ வேணாம்யா, என் கூட விளையாடாத, உன்னை விடமாட்டேன் வேகமாய் ஓடி வந்து ஆய்வாளரை அதிகாரி தடுக்க, நான் உங்கள் மூலமாக ஒரு விஷயம் இந்த சமுதாயத்திற்கு பதிவு பண்ணுறேன். இப்போ எல்லார் வீட்லேயும் வாரிசு ஒன்றோ ரெண்டோ தான். அதனால் குழந்தைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்க்கிறோம். அதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் அவங்கள தவறுகளை கவனிக்க தவறிடுறோம். அது மிகப்பெரிய தவறு. எதையுமே இல்லைன்னு சொல்லாமல் கேட்டதும் ஏன் சில சமயம் கேட்குறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்குறோம். விளைவு அவங்களால தோல்வியை ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியல, ஏன் நினச்சி கூட பார்க்க முடியலை. ஆய்வாளர் சற்று இடைவெளி விட நிலைமையின் ஆபத்தை உணர்ந்த அதிகாரி, ஒத்துக்கிறேன், இப்போ என் பையனை விடு முதல்ல என அதிகாரி சற்று முரண்டு பிடிக்க, நான் சொன்ன அந்த நிலைமை தான் உங்கள் பையனோடது உங்களோடது. முக்கியமாக பெத்தவங்க பசங்களை முழுமையாக நம்பி ஏமாற வேண்டிய சூழ்நிலை இப்போ. காரணம் ஒளிவு மறைவு இல்லாத ஊடகம் ஒரு காரணம். இனியாவது இதை உணர்வோம். பசங்களுக்கு எது சரி எது தவறுன்னு உணர்த்துவோம். விருட்டென வெளியே வந்தவர் பெரிய வேலைப்பளுவிலிருந்து மனதை விடுவிக்க பையில் இருந்த கூடலழகர் துளசியை வாயில் போட்டு வண்டியை கிளப்பியவர் பார்வையில் கூடலழகர் கோபுரம் பச்சை வலை மறைவில் பளிச்சென தெரிந்தது. மானசீகமாய் கும்பிடு போட்டு நிமிர்ந்து வண்டியை கோவிலுக்கு செலுத்தினார் ஆய்வாளர் மதுசூதன்.